بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் பின்பற்ற தகுதியானவர் அல்லாஹுடைய இறுதி இறை தூதரான அண்ணலம் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்கிற தூதுத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதே போல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரகுமான் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திலே ஒன்று கூட செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நல்ல பண்புகளை நமக்கெல்லாம் கற்று தந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வெறுமனே வாய் வார்த்தைகளாக சொல்லித்தராமல் நபிகளார் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்து நமக்கு வாழ்ந்தும் காட்டியும் இருக்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் கூட திருமறை குரானிலே சொல்லுகிற போது அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் நான்காவது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், வ இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம். நபியே, நீர் மகத்தான நற்குணம் கொண்டவராக இருக்கிறீர். அல்லாஹ்வே அல்லாஹுடைய தூதருக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நற்குணம் கொண்டவராக இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். வரலாறுகளில் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். நபிகளார் அவர்கள் ஏராளமான நற்பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் வரலாறும் நமக்கு தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நற்பண்புகளிலிருந்து ஒரு பண்பை குறித்துத்தான் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன பண்பு என்று சொன்னால், திருமறை குர்ஆன் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி மூன்று மற்றும் நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தில இறைவன் சொல்லுகிறான், உங்களுடைய இறைவனின் மன்னிப்பை நோக்கியும் சொர்க்கத்தை நோக்கியும் நீங்கள் விரையுங்கள். அது இந்த வானம் பூமியை விட விரிந்து பரந்ததாக இருக்கிறது.
அது யாருக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அந்த சொர்க்கம் இறை அச்சமுடையவர்களுக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. allah சொல்லுகிறான், யாருக்காக சொர்க்கம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இறை அச்சமுடையவருக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இறை அச்சமுடையவர்கள் நீங்கள் சொர்க்கத்தை நோக்கியும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கியும் விரையுங்கள் என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுகிறான். அந்த இறை அச்சமுடையவருடைய பண்புகளை சிலவற்றை இறைவன் மேற்கோள் காட்டி சொல்லுகிறான். அவர்கள் வசதியிலும் வறுமையிலும் செலவிடுவார்கள் அல்லாஹ்வின் பாதையில். மேலும் அவர்கள் கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், அவர்கள் மக்களுடைய பாவங்களை தவறுகளை மன்னிப்பார்கள் என்று இறைவன் சொல்லுவதை பார்க்கிறோம். பிற மக்களுடைய தவறுகளை நாம் மன்னிப்பது என்பது இறை அச்சமுடையவருடைய பண்பாக இறைவன் சொல்லுகிறான். அத்தகைய இறை அச்சமுடையவருக்கு நாளை மறுமையில் சொர்க்கம் இருக்கிறதும் என்பதை இறைவன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். அப்படி என்றால் பிற மக்கள் செய்யக்கூடிய தவறுகளை நாம் மன்னிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தகைய பண்பை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஆதமுடைய மக்கள் அத்துணை பேரும் தவறுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. குல்லு பனி ஆதம யுக்தியு பில்லைலி வன்னகார், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆதமுடைய மக்கள் அத்துணை பேரும் தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், இரவிலும் சரி பகலிலும் சரி. அப்படி என்றால் எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள், ஏதேனும் குற்றம் புரிபவர்கள், ஏதேனும் பாவம் செய்பவர்கள். அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்வார்கள், அது அவர்களுக்கும் அல்லாஹ்விற்குமானது. சில மனிதர்கள் தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு ஏதேனும் தீங்கை ஏற்படுத்தி விடுவார்கள், அவர்களால் சில அநீதிகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழலில் நாம் சந்தித்தால் அந்த மக்களை, நமக்கு யாராவது அநீதி இழைத்திருந்தால், நமக்கு யாராவது துன்பத்தை தந்திருந்தால், நம்மளுடைய மனதை யாராவது புண்படுத்தியிருந்தால் அவர்களை நாம் மன்னிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அது எப்படி மன்னிக்கிறது? நாங்க அவர் செஞ்ச அநீதி எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் பேசிய அந்த வார்த்தை இன்னும் எங்களுடைய உள்ளத்தில் ஆறாத ரணமாக இருக்குது. அவரை போய் நாங்க எப்படி மன்னிக்கிறது? அவர் கொடுத்த இடையூறு எங்களுக்கு கொஞ்சமா நெஞ்சமா? அவர் செய்த பிரச்சனையினால் நாங்க பொருளாதாரத்தை இழந்து நிற்கிறேன்னு அவரை போய் நீங்க எப்படி மன்னிக்க சொல்றீங்க? போய் சொல்லி பாருங்க, ஒரு இடத்துல போய் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் விடுங்களேன், அல்லாவுக்கா மன்னிச்சிருங்களேன், என் இடத்துல நீங்க இருந்து பாருங்க பாய், அவர் செஞ்சது சரி சாதாரண பிரச்சனையா? அவர் பேசிய வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகளா? எப்படி மன்னிக்கிறது என்று மனிதர்கள் கேட்பதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செயல்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மன்னித்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். புகாரியிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஒரு யூத பெண்மணி விஷம் தடவிய ஒரு இறைச்சியை கொடுக்கிறாள். அல்லாஹ்வுடைய தூதர் அதை சாப்பிடுறாங்க. சாப்பிட்டதற்கு பின்னால் தெரிகிறது அதில் விஷம் தடவப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அறிகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த பெண்ணை நாங்கள் கொன்று விடட்டுமா?
உணவுல விஷம் தடவி கொடுக்கக்கூடிய அந்த யூத பெண்ணை நாங்கள் கொன்று விடட்டுமா என்று நபித்தோழர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வேணாம், விட்டு விடுங்க. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? எந்த விஷத்தை கொடுத்தாங்களோ அந்த வாயை பிடிச்சு அதே விஷத்தை தூக்கி உள்ள திணிச்சிருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தனக்கு விஷம் கொடுத்த பெண்ணையும் மன்னித்திருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு நம்மை நோக்கி வீசப்படக்கூடிய அந்த வார்த்தைகளை மன்னிப்பதற்கு நாம் தயங்குறோம். நமக்கு பெரிய இழப்புகளை சந்திச்சிட்டோம் சொல் பேசிக்கிறோம். இதை விட பெரும் துன்பங்களை நமக்கு அவர்கள் தந்து விட்டார்கள். இதை விட பெரும் அநீதிகளை நம்மளால் இந்த உலகத்தில் நம்ம சந்திச்சிருக்கிறோமா? யாராவது விஷம் கலந்து நம்முடைய சோத்துல தந்திருக்கிறாங்களா? அந்த அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சமூகத்திலிருந்து எதிர்கொள்ளுகிறோம். இல்லை, சாதாரண பிரச்சனைகள், சாதாரண வசவு வார்த்தைகள், சாதாரணமான துன்பங்களை நாம் தந்துவிட்ட போதிலும் அதற்காக நாங்கள் மன்னிக்க மாட்டோம் என்று இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அத்தகைய பாவங்களை கூட, அத்தகைய தவறுகளை கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மன்னித்திருக்கிறார்கள் என்பது வரலாறு சொல்லுவதை பார்க்கிறோம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை எடுத்துக் கொள்ளுங்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவருடைய தந்தை அதிகமான பாசம் வைத்திருக்கிறார். அதை பார்த்த தம் மற்ற சகோதரர்களுக்கு ஒரு காழ்ப்புணர்வு, என்ன நம்முடைய தந்தை யூசுப் நபி அவர்கள் மீது மட்டும் தனிப்பட்ட ஒரு பாசத்தை வெளிப்படுத்துறாங்களே என்று சொல்லி அவருடைய சொந்த சகோதரர்கள் ஒரு திட்டம் போடுறாங்க. யூசுஃபை நம்ம தந்தை இடத்துல இருந்து பிரிச்சிடணும், கொண்டு போய் ஒரு பாலம் கிணத்து பால் அந்த கிணத்துல போய் போட்டுறாங்க, யாராச்சும் வழிபோக்கர் வருவாங்க எடுத்துட்டு போட்டுன்னு சொல்லி ஒரு கிணத்துல போட்ட போட்டுட்டு தன்னுடைய தந்தையரத்துல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி யூசுப் நபியை ஓநாய் அடித்து கொன்று விட்டது என்று ஒரு பொய்யை சொல்லிவிடுகிறார்கள். தந்தையிடத்திலிருந்து மகனை பிரிக்கிறார்கள். யாரால் பிரிக்கப்படுகிறார்கள்? தன்னுடைய சொந்த சகோதரர்களா. அதன் காரணமாக ஒரு வாகன கூட்டம், ஒரு பிரயாண கூட்டம் வருகிறது. யூசுப் நபியை கண்டெடுக்கிறார்கள். அவர்களை விலைக்கு ஒரு அமைச்சரிடத்திலே விற்கப்படுகிறார்கள். அங்கே யூசுப் நபி ஆதரவற்றவர்களாக வளர்த்தெடுக்கப்படுகிறார்கள். வாலிப பருவத்தை அடைந்ததற்கு பின்னால் எந்த வீட்டுல வளர்ந்தாங்களோ அதே வீட்டின் எஜமானி பெண்ணிடத்திலிருந்து ஒரு தவறான குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், பொய்யான குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அந்த குற்றச்சாட்டு பொய் என்பதற்கான ஆதாரம் இருந்தும் கூட, அந்த பெண்மணி சொல்ல குற்றச்சாட்டு பொய்தான் என்பதற்கு ஆதாரம் இருந்தும் கூட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ் இந்த மக்கள்கிட்ட மாட்டிக்கிறதை விட எனக்கு சிறைச்சாலை மேலானது என்று அல்லாஹ்விடத்தில் யூசுப் நபி கையேந்தினார்கள். ஆனால் குற்றம் இல்லாத போதிருந்தாலும் அவர்கள் குற்றம் செய்தவர் என்கிற அடிப்படையில் அவர்களை சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள். எப்படிப்பட்ட துரோகம் என்பதை பாருங்கள். தன்னுடைய சொந்த சகோதரர்களால் கிணற்றிலே தூக்கி வீசப்படுகிறார், அனாதையாக்கப்படுகிறார். அதன் காரணமாக எங்கோ ஒரு வீட்டிலே வளர்க்கப்படுகிறார். அந்த இடத்திலே ஒரு பிரச்சனைக்கு ஆட்படுத்தப்படுகிறார், ஒரு துரோகத்திற்கு ஆட்படுத்தப்படுகிறார், சிறைச்சாலைக்கு செல்லுகிறார், சிறைவாசத்தை அனுபவிக்கிறார். பிற்காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அமைச்சருடைய வீட்டில் இவர் வளர்ந்தாரோ அதே அமைச்சரின் பதவியை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கரங்களில் இறைவன் ஒப்படைக்கிறான். அரண்மனையில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அமைச்சர் பதவியிலே அமருகிறார்கள்.
அந்த தருணத்துல அவருடைய சகோதரர்கள் எல்லாம் உதவியை தேடி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி வருகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் அடையாளம் கண்டு கொள்கிறார்கள். அந்த தருணத்துல தன்னுடைய சகோதரர்களை யூசுப் நபி மன்னித்தார்கள் என்பதை வரலாறு சொல்வதை பார்க்கிறோம். மீண்டும் நெடிய வரலாறு சுருக்கமாக சொல்லுகிறேன் பாருங்க. தன்னுடைய சகோதரர்கள் செய்த அந்த துரோகத்தையும் கூட, அவர்கள் கரங்களில் அதிகாரம் இருந்தும் கூட, அவர்களை சிறையில் அடிப்ப அடைப்பதற்கான எல்லா தருணங்களும் இருந்தும் கூட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை மன்னித்தார்கள் என்பதை வரலாறு சொல்வதை பார்க்கிறோம். அப்படி என்றால் நாம் மன்னிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னித்தால் என்ன நன்மை கிடைக்க போகுது நமக்கு? நான் போய் அவரையே மன்னிக்கணும். மன்னித்தால் ஏதேனும் மறுமையில் நன்மை இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. நாம் எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு வரலாற்று சம்பவம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது ஒரு தவறான அவதூறு செய்தி பரப்பப்பட்டது. அவருடைய கற்பொழுக்கத்திற்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு பரப்பப்பட்ட அந்த நிலையில் பரப்பியவர்களில் ஒருவராக மிஸ்தக் என்ற ஒரு நபர் இருக்கிறார். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹுடைய தந்தை, என் பெண் பிள்ளை மீது இவர் தவறான ஒரு குற்றச்சாட்டை அவதூறை பரப்பிவிட்டார், அதனால் இன்றைய தினத்திலிருந்து நான் இந்த மிஸ்தக் எந்த பொருளாதார உதவியும் செய்ய மாட்டேன் என்கிற சத்தியத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேற்கொள்றாங்க. எந்த தந்தைக்கும் வரக்கூடிய கோபம் தானே. நம்மளுடைய பெண் பிள்ளையை குறித்து யாராவது ஒரு அவதூறை சொல்லிவிட்டால், அதுவும் கற்பொழுக்கத்திற்கு எதிரான அவதூறை சொல்லிவிட்டால் நம்ம என்ன சும்மா இருந்துருமா? சட்டையை பிடிச்சு கேட்டுற மாட்டோம். ஏ என் பிள்ளைய பத்தி நீ பேசுவியா, நீ யோக்கியனா என்று சொல்லி அவர்கள் மீது நம்ம ஒரு பத்து அவதூறு அள்ளி வீசி இருக்க மாட்டோம். அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? அவருடைய கோபத்தில் நியாயம் இருந்தது. ஒரே ஒரு மொழி தான் எடுக்கிறாங்க. மிஸ்தக் என்பவர், நான் தான் அவனுக்கு பொருளாதார உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு என் பிள்ளையை குறித்து அவதூறு சொல்லிட்டானே என்று சொல்லி கோபத்தில் நபி கோபத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எடுக்கக்கூடிய முடிவு என்ன? இனிமே எந்த பொருளாதார உதவியும் நான் செய்ய மாட்டேன். allah ரப்புல் ஆலமீன் திருமறையிலே வசனம் இறக்கிறான். இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், உங்களுக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்ட நிலையில் பொருளாதாரம் வசதி படைத்தவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் உறவினர்களுக்கும் அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் தர்மங்களை கொடுக்காமல் இருக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம் என்று சத்தியம் செய்ய வேண்டாம் என்று இறைவன் சொல்லிவிட்டு மேலும் சொல்லுகிறான், வல் யவ்ஃபு வல் யஸ்ஃபஹு, அவர்களை நீங்கள் மன்னித்து விட்டு விடுங்கள். அலா துஹிப்புன யக்ஃபிருல்லாஹு லக்கும், allah உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? வல்லாஹு கஃபூரு ரஹீம், allah மன்னிப்பன் மன்னிப்பவன் நிகரல்லா அன்புடையோன். allah சொல்லுகிறான், உங்களுடைய தவறுகளை உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் விரும்பினால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிற மக்களுடைய பாவங்களையும் தவறுகளையும் நீங்கள் இந்த உலகத்திலே மன்னித்து விடுங்கள்.
நம்ம எந்த தவறுமே செய்யலையா? நம்ம பிறருடைய உள்ளங்களை புண்படுத்தி விடவில்லையா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாவமே செய்யாமல் தான் பரிசுத்தவானவர்களாகத்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு பாவங்கள் நாம் செய்கிறோம், எவ்வளவு தவறுகளை நாம் புரிகிறோம். அந்த தவறுகளை எல்லாம், பாவங்களை எல்லாம் நாளை மறுமையில் allah நமக்கு மன்னிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அப்படி விரும்பினால் உங்களுக்கு பிறர் செய்யக்கூடிய அநீதிகளை நீங்கள் மன்னித்து விடுங்கள். உங்களுக்கு பிறர் ஏற்படுத்தக்கூடிய துன்பங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். உங்களை நோக்கி பேசப்பட்ட வார்த்தைகளை உங்களுடைய உள்ளத்தில் ரணமாக பதிந்திருந்தாலும் அல்லாஹ்விற்காக, நாளை அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதற்காக இந்த உலகத்தில் அவருடைய தவறுகளை நீங்கள் மன்னிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அந்த மன்னிப்பு, நீங்கள் யாரை மன்னிக்கிறீர்களோ அவருடைய உள்ளத்தில் அது கடுமையான மாற்றத்தையும் ஏற்படுத்திவிடும். நீங்க அதை நடைமுறைப்படுத்தி பாருங்களேன். யாராச்சும் ஒருவரை மன்னிச்சு பாருங்க, உங்களுடைய உள்ளத்தில் அப்படியே ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு அழகான ஒரு அமைதியை ஏற்படுத்தும். நீங்கள் யாரை மன்னிக்கிறீர்களோ அவர் நினைப்பார், நம்ம எவ்வளவு குற்றத்தை புரிஞ்சுட்டோம், இவருக்கு என்னென்ன இடையூறுகள் எல்லாம் செஞ்சோம், என்ன அநீதி எல்லாம் செஞ்சோம், இவரை குறித்து நம்ம என்னென்னலாம் பேசணும், ஆனால் அந்த மனுஷன் பெருந்தன்மையை என்னை மன்னிச்சுட்டாரே என்று சொல்லி அவருடைய உள்ளத்தில் allah மாற்றத்தை ஏற்படுத்துவான். அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு வரலாற்று நிகழ்வு, நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். புகாரில நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை ஒரு குதிரைப்படையை நஜீத் என்கிற பகுதிக்கு அனுப்புறாங்க. அப்ப அந்த படை என்ன செய்யணும்னா, சுமாமா என்கிற ஒரு நபரை கைது செய்து அழைத்து வருகிறார்கள். அந்த நபரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலுடைய தூண்ல கட்டி போடுறாங்க. கட்டி போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் போய் கேட்கிறாங்க, சுமாமாவே, உன்னுடைய விஷயத்துல நான் என்ன தீர்ப்பு வழங்க போறேன்னு நீ நினைக்கிற, என்ன நீ கருதுற என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் குற்றவாளி இடத்திலேயே போய் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப சுமாமா சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் என்னை கொலை செய்வதாக இருந்தால், எனக்கு மரண தண்டனை விதிப்பதாக இருந்தால், இரத்த பலி வாங்க வேண்டிய ஒருவனையே நீங்கள் கொலை செய்ய போகிறீர்கள். அல்லது நீங்கள் என்னை மன்னித்து விடுவதாக இருந்தால் நன்றியுள்ள ஒரு அடியானையே மன்னிக்க போகிறீர்கள். இல்லை உங்களுக்கு செல்வமோ பொருளாதாரமோ தேவைப்பட்டால் அதையும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். சுமாமா சொல்லுகிறார், நீங்க என்னை கொலை செய்வதாக இருந்தால் அதற்கு தகுதியான ஆளுதானா, அவ்வளவு தப்பு செஞ்சிருக்கிறேன், அவ்வளவு எதிராக இருந்திருக்கிறேன் உங்களுடைய மார்க்கத்திற்கு எதிராக, அதை செய்தாலும் நியாயம்தான். ஒருவேளை நீங்கள் என்னை மன்னிப்பதாக மன்னித்து விட்டு விட்டால் நீங்கள் என்னை நன்றியுள்ள ஒருவனாக பார்ப்பீர்கள். இல்லையா உங்களுக்கு பொருளாதாரமோ செல்வமோ தேவைப்பட்டால் கேளுங்கள், தர, அதற்கு வாங்கி கொண்டு என்னை விடுதலை செய்யுங்கள் என்கிற ரீதியில் சுமாமா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல பதில் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எதுவுமே சொல்லாம ரிப்ளை கொடுக்காம போயிடுறாங்க. இரண்டாவது முறை அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க.
சுமாமாவே, உங்களுடைய விஷயத்தில் நான் என்ன முடிவெடுக்க போறேன்னு நீ நினைக்கிற? மீண்டும் அதே கேள்வி கேட்கிறாங்க. சுமாமா மீண்டும் அதே பதிலை சொல்லுகிறார். நீங்கள் இரத்த பலி வாங்க வேண்டிய ஒருவனையே கொலை செய்தால் கொலை செய்ய போகிறீர்கள். நீங்கள் மன்னித்து விடுவதாக இருந்தால் நன்றியுள்ள ஒரு அடியானையை மன்னிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு செல்வமோ பொருளாதாரமோ தேவைப்பட்டால் அதை தருவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி மீண்டும் சுமாமா சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் எதுவும் சொல்லாம போயிடுறாங்க. மூன்றாவது முறை அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க, அதே கேள்வி கேட்கிறாங்க. சுமாமா அவர்கள் அதே பதிலை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுமாமாவை அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லி சுமாமா அவர்களை மன்னித்து விட்டு விடுகிறார்கள். சுமாமா அவர்கள் அருகே இருந்த தோட்டத்திற்கு செல்லுகிறார். குளித்து விட்டு மீண்டும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வந்து சொல்லுகிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதராக முகமது இருக்கிறார் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார். எப்படிப்பட்ட மனமாற்றம்னு பாருங்க. மேலும் அவர் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், சுமாமா சொல்லுகிறார், இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஒரு முகம் ஒன்று இருக்குமே என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரே அது உங்களுடைய முகமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போது இந்த உலகத்தில் எனக்கு மிகவும் பிடித்த முகமாக உங்களுடைய முகம் மாறி போய்விட்டது. இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத மார்க்கமாக நீங்கள் கொண்டு வந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் இருந்தது. ஆனால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இன்றைக்கு நீங்கள் கொண்டு வந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் எனக்கு பிடித்த கொள்கையாக மாறி போய்விட்டது. இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஊராக நீங்கள் வசிக்கக்கூடிய இந்த மதின தேசம் தான் இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு பிடித்த ஊராக இந்த மதினா மாறி போய்விட்டது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எதிராக இருந்த ஒரு நபர் அல்லாஹ் ஒருவன் தான் என்கிற கொள்கையை ஏற்றாரே, எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு அவருடைய முகங்கள் எனக்கு பிடிக்காது என்று இருந்த நபர் அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம்தான் எனக்கு பிடித்த முகமாக மாறி போனது என்று சொன்னாரே, எப்படி? அல்லாஹ்வுடைய தூதருடைய மன்னிப்பு காரணம் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மன்னித்ததின் விளைவு அவர் islam த்தை ஏற்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மன்னித்ததின் விளைவு அவருக்கு இந்த மார்க்கம் கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் பிடித்த முகமாக மாறி போய் விடுகிறது என்றால் இப்படியான மனமாற்றத்தை இது மன்னிப்பு ஏற்படுத்தும். உங்களிடத்தில் யாரையாவது அநீதி இழைத்திருந்தால், உங்களுக்கு துன்பம் கொடுத்திருந்தால் அவர்களை நீங்கள் மன்னித்து பாருங்கள். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மனமாற்றத்தை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். இன்னும் ஏராளமான செய்திகளை பார்க்க முடியும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மன்னித்த தருணங்கள். ஏன் மக்காவுடைய வெற்றியை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு எவ்வளவு இடையூறுகளை மக்கத்து காபிர்கள் கொடுத்தார்கள், எத்தனை போர்க்களங்களை எதிர்கொண்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், எத்தனையோ உறவினர்களை தங்களுடைய தோழர்கள் எல்லாம் இழந்தார்கள். தங்களை நோக்கி பைத்தியக்காரர்கள் என்றார்கள், தன்னை நோக்கி சூனியக்காரர்கள் என்றார்கள். எத்தனை வசவு சொற்கள், எத்தனை போர்க்களங்கள், எத்தனை உயிர் பலிகள், எத்தனை சேதங்கள், தன் சொந்த நாட்டை தன் சொந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடிய நிலை.
இவ்வளவு துன்பங்களை சந்தித்திருந்தும் அதற்கெல்லாம் பழி வாங்குவதற்கான தக்க தருணம் அல்லாஹ்வுடைய தூதருடைய கரங்களில் ஒப்படைக்கப்பட்டிருந்த நிலையிலும் மக்காவிற்குள்ளே வெற்றியை சூடி மக்கா மாநகரிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரவேசிக்கிற அந்த நிலையில், அவர்கள் பின்னணியில் அவருடைய தோழர்கள் எல்லாம் அணிதிரண்டு நிற்கக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கத்து காஃபிர்கள் மேல் நினைத்திருந்தால், அதிகாரத்தை பயன்படுத்தியிருந்தால், அவருடைய கண் அசைவுக்கு அவருடைய தோழர்கள் காத்திருந்த நிலையில் அவர்களை நோக்கி விரல் அசைந்திருந்தால் போதும், மக்கத்து காஃபிருடைய கதைகள் அன்றைக்கே முடிக்கப்பட்டிருக்கும், அவர்கள் பழிவாங்கப்பட்டிருப்பார்கள். allah சொல்லுகிறானே, பழிக்கு பழி, உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், காதுக்கு காது, மூக்குக்கு மூக்கு, எவ்வளவு நீங்கள் பாதிப்புக்கு உட்பட்டப்பட்டீரோ அதே அளவுக்கான பாதிப்பை நீங்கள் ஏற்படுத்துவது உங்களுக்கு அனுமதிதான். ஆனாலும் கூட யார் மன்னித்து விட்டு விடுகிறாரோ அவருக்கு அது பாவ பரிகாரமாக அமைந்துவிடும். இன்னொரு வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், யார் மன்னிப்பை மேற்கொள்கிறாரோ, பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அதுதான் சிறந்தது. பழி வாங்குறதா வாங்கிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் மன்னித்தால், பொறுமையை கடைபிடித்தால் அதுதான் சிறந்தது, உங்களுக்கு அது பாவ மன்னி பாவ பரிகாரமாக மாற்றப்படும் என்று allah திருமறையில வசனம் இறக்குகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் பழி வாங்கி இருக்க முடியும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கத்து காஃபிர்களுக்கு எதிராக வாளை எடுக்கவில்லை, மன்னிப்பை எடுத்தார்கள். அவரிடத்திலே சமாதானத்தை பரவ செய்தார்கள். அவர்கள் எடுத்த அந்த முடிவுதான், அவர்கள் மன்னித்து விட்ட அந்த தருணம் தான், அந்த நிலைதான், அந்த தன்மைதான் ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தையே கியாமத் நாள் வரைக்கும் தோன்ற முடியாத சிறந்த சமுதாயமாக மாற்றியிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு வரைக்கும் நபித்தோழர்களுக்கு ஈடாக ஒரு மனிதனை நம்மால் சந்திக்க முடியுமா? எப்படி மாற்றியது? அல்லாஹ்வுடைய தூதருடைய மன்னிப்பு, அவருடைய தன்மை, அவருடைய பண்புகள். அல்லாஹ்வுடைய தூதர் கொலை செய்திருந்தால் அவர்களாம் காஃபிர்களாக மரணித்திருப்பார்களே. அல்லாஹ்வுடைய தூதர் மன்னித்தார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏராளமான மக்கள் மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் அணிதிரண்டு இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ளே சங்கமித்துக் கொண்டார்களே. அப்ப அதற்கு பின்னணியில் மன்னிப்பு இருக்கிறதா இல்லையா? அத்தகைய மன்னிப்பை நாம் கையில் எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தகைய பண்பை நாம் வெளிப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதை வெளிப்படுத்தினால், பிற மக்களுடைய தவறுகளை நாம் மன்னித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான். அதன் அடிப்படையில் மக்களை மன்னிக்கக்கூடிய மனிதராக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதருடைய தவறுகளை மன்னிப்பது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நாம் பிறருக்கு செய்த அநீதிகளை, துன்பங்களை அவர்களிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்பதும் மிக அவசியமான ஒன்று.
ஏன்னா ஒரு மனிதர்கள் மாத்திரம் இங்கே தவறு செய்யக்கூடியவர்கள் அல்ல, எல்லா மனிதர்களுமே ஆதமுடைய மக்கள் அத்துணை பேரும் தவறுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் தான். நாமும் யாருடைய மனதையாவது புண்படுத்தியிருப்போம், நாமும் யாருக்காவது அநீதி இழைத்திருப்போம். சாதாரணமா நம்ம ஒரு வார்த்தையை பேசிட்டு போயிருப்போம், அது அவருடைய உள்ளத்தை புண்படுத்தி இருக்கும். அப்படியான செயல்களெல்லாம் கண்டிருந்து நாமும் பிறரிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். அத்தகைய பண்பையும் நம்மிடத்தில் நாம் வளர்த்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அந்த மன்னிப்பு கேட்கிற பண்பு இருக்குல்ல, சாதாரணமா மன்னிப்பு கேட்டுவிட முடியாது. சைத்தான் உள்ளத்துல வந்து போடுவான், நீங்க ஏன் மன்னிப்பு கேட்கறீங்க, நீங்க பெரிய ஆள், வயசுல மூத்த ஆளு, அவன் சின்ன பையன், அவன்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்கறதா, நீங்க உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழ் நிலையில அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நீங்க செஞ்சது தவறுதான், இருந்தாலும் நீங்க உங்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்குல்ல, நீங்க கெத்த மெயின்டைன் பண்ணணும்ல என்று சொல்லி தவறான சிந்தனைகளை தந்து உங்களை மன்னிக்கு மன்னிப்பு கேட்க விடாமல் தடுப்பான். நான் ஏன் மன்னிக்கணும் என்கிற ஆணவத்தில் சில பேர் கேட்க மாட்டாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு இல்லையே, நான் ஒண்ணு தவறான வார்த்தையெல்லாம் பேசல, அவர் பேசுனதுக்கு எதிராகத்தானே பேசினேன் என்று சொல்லி தன்னுடைய தவறுகளை உணராமல் உணர விடாமல் சைத்தான் வழிகெடுப்பான். அதற்கு பலியாகக்கூடிய மக்களையும் பார்க்கிறோம். நீங்கள் எப்போது மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறீர்களோ உங்களுடைய தவறுகளை நீங்கள் உணர்ந்து விடுவீர்கள். எப்போது நீங்கள் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகி விட்டீர்களோ அப்போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வு குறைந்து விடும். நான் பெரியவனா நீ பெரியவனா என்கிற சிந்தனை உங்களிடத்தில் இருக்காது. எப்போது நீங்கள் மன்னிப்பு கேட்க தயாராகி விட்டீர்களோ உங்களிடத்திலே மமதைகள் இருக்கிறாது, ஆணவம் இருக்காது. அப்ப இந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய பண்பு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மற்ற தீய பண்புகளை எல்லாம் அகற்றிவிடும். ஆணவம் போயிரும், மமதை போயிரும், தவறை நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல பண்பு உங்களிடத்திலே குடியமர்ந்து விடும். அப்ப மன்னிப்பு கேட்பதும் மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்றாங்க, முஸ்லிம்ல ஐயாயிரத்தி பதிமூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு இணை வைக்காத மனிதருடைய முஸ்லிம்களுடைய பட்டியலை எல்லாம் எடுக்கிறான் இறைவன். யாரெல்லாம் எனக்கு இணை வைக்கலையோ அவருடைய பட்டியலை எல்லாம் அல்லாஹ் எடுக்கிறான். எடுத்து அவர்கள் செய்திருக்கிற பாவங்களையும் தவறுகளையும் இறைவன் மன்னிக்கிறான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கல, ஆனாலும் தவறு செய்திருப்பார்கள், பாவம் புரிந்திருப்பார்கள். அத்தகைய மனிதருடைய பட்டியலை எடுத்து இறைவன் அவருடைய தவறுகளை எல்லாம் பாவங்களை எல்லாம் மன்னிச்சு விட்டுறான். அதுல ஒரு சாராருடைய பாவத்தையும் தவறையும் மன்னிக்காமல் இறைவன் கிடப்புல போடுறான். அவர்களும் இணை வைக்கல அல்லாஹ்வுக்கு, இவர்களும் இணை வைக்கல. ஆனா இவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டா அவருடைய பாவங்களை இறைவன் மன்னிக்கல. அல்லாஹ்வுடைய தூதருக்கான காரணத்தை சொல்லுகிறார்கள், யார் தங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே சண்டையிட்டுக் கொண்டு சமாதானமாகாமல் இருக்கிறார்களோ அவர்கள் சமாதானமாகாமல் இருக்கக்கூடிய அந்த காலம் வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதருடைய பாவங்களை மன்னிக்காமல் வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுறான். நம்ம ஒருவர்கிட்ட சண்டை போட்டு அதனால மன கஷ்டத்திற்கு ஆளாகி அவரும் நாமும் சமாதானம் ஆகவில்லை என்று சொன்னால், அவர்களை நாம் மன்னிக்காவிட்டால் அல்லது அவரிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்காவிட்டால் எதுவரை மன்னிப்பு கேட்காம அவர்கிட்ட பேசாம நம்முடைய வாழ்நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறோமோ அதுவரைக்கும் நாளை மறுமையில் allah ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்காமல் கிடப்பிலே போடுகிறான். இப்ப எவ்வளவு பாரதூரியமான காரியம்னு பாருங்க. நம்ம சமாதானத்தை முன்னெடுக்கலைன்னு சொன்னா, மன்னிக்கலைன்னு சொன்னா, மன்னிப்பு கேட்கலைன்னு சொன்னா, அதன் ஊடாக மறுமையில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் போடப்படுகிறது. அப்படி என்றால் நாம் மன்னிப்பை கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு சில மக்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, மூணு நாளுக்கு மேல பேசுற பேசாம இருக்கக்கூடாது சண்டையிட்டா, அது கரெக்டா ஃபாலோ பண்ணிடுவாங்க. எப்படி சலாம யார் சலாம் சொல்றாங்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் சலாத்திற்கு முந்திக் கொள்கிறார்களோ சண்டையிட்டதற்கு பின்னால் அவர்கள் தான் சிறந்தவர்கள். ஆனா உள்ளத்துல அந்த பழைய சிந்தனை அப்படியே இருக்கும். வெளியே சலாம் சொல்லிடுவாங்க, பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உங்களுக்கு உண்டாகட்டும், மனசுக்குள்ள நாசமா போயிடுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய மக்கள் உள்ளத்துல அந்த அவர்கள் வார் அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகள் அப்படியே அவர்களுக்கு மறக்காது. ஆனாலும் வெளியே சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க. போனதுக்கு அப்புறம் இவன் ஒருத்தவன், இவன் என்ன எனக்கு என்ன பேசி பேசினா இன்னைக்கு வந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான் என்று சொல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோம். வெளியே பேசிடுறோம், மூணு நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது என்பதை அமல்படுத்துறோம். ஆனால் உள்ளத்தால் அதை மறந்து அதை அமல்படுத்துகிறோமா? allah செயலை பார்க்கிறானா, எண்ணத்தை பார்க்கிறானா? allah எதை பார்க்கிறான்? வெளிப்படையாக தெரியக்கூடிய செயலை பார்க்கிறானா, உங்களுடைய உள்ளத்தின் எண்ணங்களை பார்க்கிறானா? நீங்க உள்ளத்துல என்ன நினைக்கிறீங்க? மனப்பூர்வமாக அவர்களை மன்னித்து அவரிடத்திலே சமாதானமானீர்களா, அல்லது வெறுமனே சிரிச்சு விட்டு வெறுமனே சலாம் சொல்லி வார்த்தைகளால் சமாதானமானீர்களா? அல்ல அதையும் பார்ப்பான்ல. இப்ப நாம் சமாதானத்தை முன்னெடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சமாதானத்தை பரப்ப சொல்வதற்கு நமக்கு ஏராளமான செய்திகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒரு செய்தி, இது போன்ற ஒரு தத்துவத்தை எந்த கொள்கையும் முன்னெடுத்திருக்க முடியாது. அற்புதமான ஒரு தத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு முன்வைக்கிறது. நீங்கள் உங்களுக்கு எதை விரும்புகிறீர்களோ அதையே பிறருக்கும் விரும்புங்கள். நம்ம நமக்கு என்ன விரும்புவோம்? நான் நிம்மதியா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புவோம். அப்படிங்க என்ன விரும்பணும்? உங்களை சுற்றி இருக்க நபர்களும் சந்தோஷமா இருக்கணும், அவர்களும் நிம்மதியா இருக்கணும். எனக்கு எந்த நோயும் வந்துடக்கூடாது நான் விரும்புவேன். என்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் எந்த நோயும் வந்துடக்கூடாது. எனக்கு பொருளாதாரத்தில் இறைவனுடைய பரக்கத்து வேண்டும் என்று நான் விரும்புவேன். என்னுடைய பிசினஸ் போட்டியாளர் அவன் அவன் நல்லா இருக்க கூடாது நீங்க விரும்ப முடியுமா? உங்களுடைய மார்க்கம் அதற்கு அனுமதிக்கவில்லை. எனக்கு பிசினஸுக்கு எதிரிதான் அவன், எனக்கு எதிராகவே கடையை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். இருந்தாலும் எனக்கு நான் என்ன நினைப்பேன்? என்னுடைய தொழிலில் பரக்கத்து புரியணும் யா அல்லாஹ். அப்படி என்றால் என்னுடைய எதிரே இருக்கக்கூடிய அவருக்கும் பரக்கத்து கொடு என்பதுதான் இறை நம்பிக்கையாளருடைய சிந்தனையாக இருக்க முடியும். அப்போதுதான் நீங்கள் முழுமையான இறை நம்பிக்கையாளருடைய பட்டியலில் வர முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உங்களுக்கு நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதையே பிற மக்களுக்கும் விரும்புங்கள்.
அத்தகைய சமாதானத்தை நாம் முன்னெடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பிற மக்கள் நமக்கு செய்த தவறுகளை நாம் மன்னிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பிறருக்கு நாம் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் ஒரு முடிவெடுப்போம். இந்த ஜும்மாவிற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நண்பர்கள் யார் இருக்கிறா? நட்பு வட்டாரத்தில் நம்ம யார்கிட்ட சண்டையிட்டு பேசாம இருக்கிறோம்? நம்முடைய உறவினர்கள் மத்தியில் யார்கிட்ட நம்ம சண்டையிட்டு சமாதானமாகாமல் இருக்கிறோம்? நம்முடைய தொழில் நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களிடத்தில் யாரிடத்துல பிரச்சனை, யாரிடத்துல சண்டை இருக்கும் நிச்சயமா. இல்லாமல் இருந்தால் allah உங்களுக்கு அருள் புரியட்டும். அப்படி இருந்தால் இன்றைய தினத்தில் முடிவெடுப்போம் அல்லாஹ்விற்காக. யா அல்லாஹ், அவர்கிட்ட நேரடியா போங்க, உங்க மேல தவறே இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், போய் சமாதானம் ஆகுங்கள். நீங்கள் சமாதானம் ஆகவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பாவங்களை மன்னிக்காமல் இறைவன் கிடப்பிலே போடுகிறான். நீங்கள் எப்போது மன்னிப்பதற்கு தயாராகி விட்டீர்களோ, எப்போது மன்னிப்பு கேட்க தயாராகி விட்டீர்களோ, உங்கள் பாவங்களை இறைவன் மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். இன்றைய தினத்தில் முடிவெடுப்போம். யாரிடத்திலாவது சண்டையிட்டுக் கொண்டு சமாதானமாகாமல் இருந்தால் அவரிடத்தில் இன்று இந்த செய்தியை கொண்டு போய் சேர்ப்போம். நீ நானும் பேசிக்கிறேன்னு சொன்னா ஓம் பாவத்தையும் allah மன்னிக்க மாட்டான், ஏன் பாவத்தையும் allah மன்னிக்க மாட்டான். நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா, அதனூடாக அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாளைக்கு மறுமையில நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால் நீ என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை மன்னிச்சிடுறேன், நம்ம பேசியதெல்லாம் மறந்துடுவோம் என்று சொல்லி சமாதானத்தை இன்றைய தினத்தில் முன்னெடுங்கள். வல்ல ரகுமான் மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களாகவும் மன்னிக்கக்கூடிய மக்களாகவும் ஆக்கி அருள் புரியட்டும். அப்படி மன்னித்தால் நாளை மறுமையில் அல்லாஹுடைய மன்னிப்பை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். யாருக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைத்து விட்டதோ அவர்கள் மறுமையில் வெற்றியாளர்களாக இருப்பார்கள். அத்தகைய வெற்றியாளர்களாக வல்ல ரகுமான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.